முன்னாடி கல் எடுத்து கப்பால கடி. ஆனா பரந்தாமனாப்பட்டவர் இந்த பாண்டவரை சந்திக்க வந்தாரு. தம்பிமார் எங்கன்னு கேட்டாரு. நால்வரும் நான்கு திக்காக சென்றிருக்காங்க மாமா, வரத்து காலதாமதம் ஆகணும்னு சொன்னேன். அதே பிரகாரம் சில நேரம் காத்திருந்தார். தம்பிமார் வருவது காலதாமதம் ஆனதுனால பரந்தாமன் சங்கு துபாரை தேடி போனாரு. இந்த போகின்ற வழியில அரண்ய கானகத்தில் பரந்தாமனுடைய வலதக்கால் இடதக்கால் பெருவிரலாப்பட்டத கல் தடுக்கி ரத்தம் ஆறு போல் பெருகி கொண்டிருக்கிறதா அரண்ய கானகத்துல.
எங்க மாமா என்ன சொல்கிறாய்?
அதனால இந்த பரந்தாமனுடைய திருமுகத்தை பார்க்கணும். அது மட்டும் இல்லப்பா, இந்த பரந்தாம சூதகன். அதனால பரந்தாமனை கை தொட்டாமல் பார்த்துட்டு வாங்க, என்ன நிலைமையில இருக்கிறாங்க.
அப்படியாகட்டும் அண்ணா.
ஒரு முறைக்கு இருமுறை சொல்றேன்பா, பரந்தாமனை ஒரு பொழுது தொட்டு போடாதீங்க, தொட்டாமல் பார்த்துட்டு வாங்க.
அப்படியாகட்டும்.
ஆகட்டும். வரி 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 பட்டாத.
அட கரகட தனச்சாடி அக்கா வரியா வரிகடா கானக தன்னை தேடி. ஆனால் தம்பி,
ஆனால் அண்ணா பீமா,
நாமளோ சென்று கொண்டிருக்கிறோம். மாமா இந்த வழியில் தான் இருக்கிறேன் என்று தெரிவித்தார் அண்ணா.
ஆமா
மாமா மாமா
அக்கா மக்களே, அக்கா மக்களே, அப்பா எங்கப்பா இருக்கிறீங்க?
மாமா,
ஐயா எங்கப்பா இருக்கிறீங்க?
மாமா
ஐயோ மாமா,
அம்மா, அம்மா, எங்கப்பா இருக்கிறீங்க?
மாமா என்ன நேர்ந்தது மாமா?
அர்ஜுனா, பீமசேனா, இதோ இருவராகப்பட்டு வந்திருக்கிறீங்களா?
மாமா,
உன் மாமனாகப்பட்டவனுக்கு பெருவிரலை, அதாவது பாறாங்கல்லாகப்பட்டது இடித்து ரத்தமாகப்பட்டது ஆறாக போய் கொண்டிருக்கிறப்பா. என் பக்கத்துல வாங்கப்பா அர்ஜுனா, பீமா.
ஆனால் தம்பி, நம்ம மாமாகப்பட்டவர் ரத்தம் எல்லாம் ஓடுகிறது, இதோ தூக்குகிறார்.
ஆமா, அண்ணா ஒருபோது வேண்டாம்.
ஆனால் தம்பி,
அண்ணனாகப்பட்ட தருமன் தெரிவித்தார். என்ன தெரிவித்தார் தெரியுமா? மாமனை பார்த்தார், கண்ணுல பார்த்து விட்டு மட்டும் வாருங்கள், அன்னவரை கைதொட்டு யாரும் தூக்க வேண்டும் என்று தெரிவித்தார். ஒருபோது வேண்டாம் அப்பா.
நான் தம்பி அண்ணன் சொல்லி தட்டக்கூடாது என்று
ஆய்
அர்ஜுனா, அர்ஜுனா,
நிச்சயமாகத்தான் மாமா.
தெரிவிக்கிறாயா?
என்ன உரைக்கிறாய்? ஆயன் இல்லை என்றால் அர்ஜுனா இல்லை, அர்ஜுனா இல்லை என்றால் ஆயன் இல்லை.
ஆகட்டும் மாமா.
ஆனா எனக்கு உயிர் போக நேரத்தில் தருமராஜா மன்னனாகப்பட்டவன மாமனை கை தீட்டி தூக்காதீங்கப்பா, தூரத்தில் இருந்து மட்டும் பார்த்துட்டு வாங்க என்று சொன்னாடா அஸ்தாபனத்து தருமராஜா.
மாமா நிச்சயமாகத்தான்.
அர்ஜுனா, பீமா,
வைகுந்த வாசகா, வைகுந்த வாசகா, வைகுந்த
மாமா
அர்ஜுனா,
வாசகா.
ஐயோ நாகாதே ஐயடா மாமனானே, ஐயோ பீமா, அர்ஜுனா, அப்பா எங்க போகிறீங்க அப்பா?
மாமா
ஐயோ அர்ஜுனா, என் அழகு மண்ணா,
மாமா
ஐயோ நாகாதே ஐயடா மாமனானே, ஐயோ பீமா, ஐயோ அர்ஜுனா, ஐயோ எனக்கு கண்ணம்மா,
ஐயா, பகவான் சாகும்போது போகாதீங்க, சோதனை போயிடும்.
ஐயா எனக்கு இருளுதையா,
சொல்றேன், சாகபாத்துல போயிட்டு ஒரு பாட்டு போட்டு.
ஐயோ பீமா, எங்கப்பா இருக்கிறீங்க? என் அழகு மண்ணா,
ஆயா ஆயா ஆயா.
ஐயோ எனக்கு உயிருங்கோ சாமி, எனக்கு பிரியதையா, ஐயா அர்ஜுனா, பீமா, ஐயோ ஐயோ நான் பாண்டவரையோ சாமிடா காத்தவப்பா. ஐயோ
உட்காருங்க, அப்புறம் போட்டுக்கலாம்.
எனது பாடு. ஐயோ எனக்கு நல்லா இருக்கு. சாமி என்ன செய்தீரையா?
சைடு சைடு சைடு.
ஐயோ நான் காத்தலம்போ. ஐயா நான் காத்தனையா. ஐயோ இந்த மாமனையோ சாமி என்ன தூக்கி சாமி. ஐயோ அப்பா. ஐயோ எனக்கு உயிரை தந்தி பழகா எனக்கு வேணும் சாமி. அர்ஜுனா தேவா எங்கப்பா இருக்கிறீங்க தேவா? ஏ உத்தரவண்ணே. ஐயோ வாருமையா.
அர்ஜுனா, ஐயோ எனக்கு பள்ளி வைக்க ஐயா எனக்கு பிள்ளை இல்லை. ஐயோ பீமா, பீமா, அழகு மண்ணே, பீமசேனே, ஐயோ என்ன அருகிருப்பா ஐயா நீங்க வாரு சாமி. அர்ஜுனா,
ஐயா அப்படியே உட்காரு கொஞ்ச நேரம்.
யா யா ஓ, அதாவது வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இன்னைக்கு போனா நாளைக்கு வராது. அதனால இன்னொரு அவருக்கு ஒரு 20 நிமிஷம் பார்த்துட்டே எல்லாம் போகணும். அதாவது ஐயா தர்மராஜராகப்பட்டவன் என்னை கை நீட்டி தூக்க கூடாது, பார்த்துட்டு வாப்பாட சொல்லி இருக்கிறாரு.
தருமர் எப்படி சொர்க்கத்துக்கு பாட்டு பாடுறாருங்க. ஒரே ஒரு 10 நிமிஷம் நாளைக்கு
ஏப்பா என் பிள்ளையாகப்பட்டு இல்லைண்ணா என்ன இதோ எனக்கு 80 பிள்ளைகளை பெத்தெடுத்த, ஆனா ஒரே ஒரு மகனாகப்பட்டவன் என் மகன் உயிரோடு இருந்திருந்தா அப்ப செத்து போயிட்டானே சொன்ன உடனே மகனாகப்பட்டு ஓடி வந்திருப்பா, வருவோருக்கு போவோருக்கு கை கொடுத்திருப்பா, கோடி துணி போட்டிருப்பா, எனக்கு கொல்லி கூட வச்சிருப்பா, என்ன நல்லடக்கமாகப்பட்டதை செய்திருப்பா. ஆனா மாமா மச்சான் என்று உறவாகப்பட்டது இப்ப காமித்து விட்டீங்களப்பா. எந்த ஆயன் இல்லை என்றால் அர்ஜுன இல்லை, அர்ஜுன இல்லை என்றால் ஆயன் இல்லை. எந்த உன்னுடைய மாமனாகப்பட்டவன் இந்த சிறிமந்த கண்ணை உரத்த மட்டும் உயிரோடு இல்லடா.
அதான் துரியோதன சொல்லக்கூடிய 100 பேர் இடத்துல ஜெயம் பெற்றிருக்க முடியுமா? நீங்க நாட்டை ஆண்டிருக்கத்தான் முடியுமா? அன்னைக்கு ஆபத்து காலத்துக்கெல்லாம் உதவட மாயக்கடனாகப்பட்டவன் இன்னைக்கு எனக்கு உயிர் போகும் போது நான் ஆகாத மாமனாயிட்டுடா. அர்ஜுனா, பீமசேனா, ஏடா மானம் கெட்டவங்களே, ஐயோ கொஞ்சம் பாண்டவராகப்பட்டவன் இருக்கிறீங்க. கட்டிய மனைவி என்று கூட பார்க்காம பத்தினி பாஞ்சாலாகப்பட்டவன் இந்திரபிரஸ்தத்துல, அதாவது அஸ்தினாபுரத்துல சூதுனால பகடையாண்டீங்க. அன்னைக்கு 5 பேரு 5 கம்பளத்துல கட்டி போட்டு விட்டு அகுமானப்படுத்துறா துரியோதன மன்னனாகப்பட்டவன். அப்ப அஸ்தினாபுரத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களாகப்பட்டவன் வேடிக்கை பார்த்தாங்க. அப்ப மானத்தை காத்தவன் இந்த மாய கண்ண. என்ன ஒரு பொம்பளை மானத்தை காக்காத இருந்து நீங்களா பூ நான் ஆம்பளைங்களாடா டேய்.
ஐயோ மாமா,
ஏப்பா 10 8 பாரத போர்க்களத்திலே சைலண்ட் ஏன்னா 10 நாள் பாரத போர்க்களத்திலே 10ஆம் நாள் சண்டையிலே பீஷ்மராகப்பட்ட உங்களால கொல்ல முடிச்ச அர்ஜுனா நிராத பாடியாக நிறுத்தி சிகண்டி என்ன பெண்ணை முன்ன வருத்தி பாட பிரயோகம் செஞ்சீங்க. அர்ஜுனா, அப்ப எங்கடா போச்சு உன்னுடைய வீரம்? துரோணராகப்பட்டவன் அஸ்வத்ராம என்று யானையாகப்பட்டது மாண்டு மடிஞ்சிருச்சு. அன்னைக்கு தான் தர்மராஜ மன்னனாகப்பட்ட போய் பேசுறான். இதோ அஸ்வத்ராமா யானையோட மாண்டு மடிஞ்சிருச்சு சொன்னான். அதான் துரோணரு தன் பையனே மாண்டு மடிஞ்சு போயிட்டனே, இதுக்கு மேல சண்டை செய்வதா என நிராத பாண்டினா. அப்ப பான பிரயோகம் செய்ய மடிச்சிங்க. இதுதான் உங்க வீரமாடா. மானம் கட்டுவீங்களே. அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கரணராஜனாகப்பட்டவன எவ்வாறு மடிச்சீங்க? குந்தியம்மாள் ஆகப்பட்டவ ஒரு கணைக்கு மறு கணை விடக்கூடாது என்று நாகசிற்பத்திலே சத்தியத்தை வாங்கிவிட்டு ஒருவர் மேலே வழுக்க வேண்டும் என்று இரு சத்தியத்தை வாங்கிவிட்டு ஒரு கணைக்கு மறுக்கணை விடக்கூடாது என்று நாகசிற்பம் வரும்போது ரதமாகப்படுறது பூமாதேவி அடியிலே ஒரு அடி நவத்தனமா என்ற சிறிமந்த கண்ணை அன்னைக்கு விட்டு அர்ஜுனன் சிரமாகப்பட்டது துண்டித்து போயிருக்கும். அங்கு தேச கர்ணாவிட அப்படி மடித்தா இந்த அர்ஜுனாகப்பட்டவன் பீமசேனா. 12,000 கஜேந்திர படித்த பீமசேனா பீமனுக்கும் துரியோதனுக்கும் சரியாக சண்டை நடக்கும் போது அந்த பீமசேனையும் அடிக்க முடியவில்லை. அதாவது துரியோதனம் அடிக்கவில்லை. இந்த பீமசேனாகப்பட்டவன் அப்பொழுது மாய கடனாகப்பட்டவன் தொடையை தட்டி சபாசின்னு தொடையை தட்டின. அப்பதான் பீமசேனை கண்டுகிட்டா மாமா ஏதோ சாய் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி தொடமையில அடித்து தொடையை உடச்சி அப்பதான் மடிச்சா இந்த பீமசேனை. பீமா, ஆனா எனக்கு உயிர் போகும்போது என்னை கை நீட்டி யாரும் தூக்க மாட்டிருக்கிறீங்க.
ஆமான் மாமா, ஆமா.
ஆனா துரியோதனாகப்பட்டவன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா என்ன தங்கத்தால தேரு கட்டி என்ன நல்லடக்கம் செய்திருப்பா.
ஆனால் மாமா,
அந்த 100 பேராகப்பட்டவா மாமா மச்சா குடும்பத்தோடு வந்து என்ன நல்லடக்கம் செஞ்சிருப்பா. ஆனா இந்த ஐவப்பஞ்ச பாண்டவரை என்ன 5 விரலை போல காத்தவனுக்கு இன்னைக்கு உயிர் போகும் போது எனக்கு பக்கத்துல கூட வர மாட்டேங்கிறீங்களா ஐயா?
ஆனால் மாமா, அண்ணன் சொல்லை மீறக்கூடாது என்று அண்ணனுடைய வார்த்தை தடுக்குகிறது மாமா.
பீமசேனா, பரவாயில்லப்பா. இதோ மாமா மச்சா உறவு எப்படி என்று காமித்து விட்டீங்க இருந்தீங்க. இந்த நம்பிய இந்த மாயக்கரனுக்கு இப்படி ஒரு கதிய குலமும் அழிந்து விட்டது. எனக்கு பிள்ளைகளும் இல்லை. இருந்தாலும் தர்மராஜா சொன்ன பிரகாரம், அதாவது என்ன கை நீட்டி தான் தூக்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு வார்த்தையாகப்படுத உரைக்கிறப்பா. உன் கையில் இருக்கும் 12,000 கஜேந்திரம் எடுத்த கதையாகப்படுத கொடுத்தோம்.
சொல்லுங்கள் மாமா.
அர்ஜுனா, உன் கையில இருக்கின்ற அந்த காண்டிப்ப வில்லாகப்படுத கொடுத்தோம்.
மாமா ஆய்
அந்த வில்லுமும் கதையும் கொடுத்து என்னை தூக்குங்கப்பா.
அப்படியா?
ஏன்னா கை நீட்டி தூக்குவதற்கு நான் தகுதி இல்லாத போயிட்டேன். இந்த கையில இருக்க அந்த வில்லும் கதைமாவது கொடுங்கப்பா. அதை கொடுத்தாவது என்ன தூக்குங்கப்பா.
ஆனால் தம்பி,
ஆனால் அண்ணா, ஆமா நிச்சயமாகத்தான்.
அண்ணனாகப்பட்டவர் கை தொட்டு தானே தூக்கக்கூடாது என்று சொன்னார். இப்பொழுது நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய வில்லும் விஜயத்தை கொடுத்து நம்ம தூக்குவோம் அல்லவா?
ஆய் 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 அப்படியாகட்டும்.
ஆனால் மாமா, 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 மாமா,
மாமா மாமா ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயோ மாமா, ஐயோ
ஐயோ அண்ணா,
பீமா,
நான் என்னவென்று சொல்வேன் அண்ணா? அண்ணா
ஐயோ
தம்பி
அண்ணா, பீமா,
எங்களா இருக்க?
அண்ணா,
நான் எதுவென்று சொல்வேன் அண்ணா? அண்ணா.
பீமா, எங்கப்பா இருக்கின்றாய்?
ஆனால் தம்பி,
அண்ணா,
நம்மளோ எல்லா பலத்தையும் இழந்து
ஆய் எல்லா பணமும் இழந்து விட்டாமலே.
நம்ம அண்ணன் சொன்ன வார்த்தை போல மாமன் நம் பலத்தை எல்லாம் எடுத்து விட்டார்.
ஆய் ஆமா ஆய் ஆய் நிச்சயமாகத்தான்.
நம்ம தான் நடக்க முடியவில்லை.
ஆமா ஆய் ஆய் ஆய்
எப்படி அண்ணனிடம் என்று சொல்வது என்று மெதுவாக சென்று அண்ணனிடம் உரைப்போம் அல்லவா?
அப்படியே அண்ணனை பார்த்து வருகிறா.
கேளுங்கள் சவரனே, ஸ்ரீமந்த கடனாகப்பட்டவர் மாண்டு மடிந்து விட்டார். அதாவது தர்மராஜ இடத்துல, அதாவது அர்ஜுன இடத்துல காண்டிப்ப வில்லோ பீமனிடத்துல 12 கஜேந்திரப்பட்ட கதை இருக்கிறது. இதை விட்டு விட்டு சென்றா இந்த உலகத்தில் அனைத்து நானே கடவுள் என்று கருவு ஏறிவிடும் அப்படி நினைத்துக் கொண்டு ஸ்ரீமந்த கடனாக்கப்பட்டவர் அந்த கதையோ வில்லில் இருக்கும் அனைத்து சக்தியுமே அதாவது எடுத்துக்கொண்டு சாதாரண மனிதனைப் போல இப்பொழுது பீமசேனனும் அர்ஜுனாக புறப்பட்டு அஸ்தினாபுரத்துக்கு போய் கொண்டிருக்கின்றன.
தம்பி
அண்ணா தருமா.
எங்கப்பா போறதாம மாமனே.